நண்பர்களுக்கு வணக்கம். 110 விதியின் கீழ் அறிவிக்கப்பட்ட மிக முக்கியமான நமக்கு தேவையான செய்தி, அரசு பள்ளிகளில் மாணவர்களின் சேர்க்கை அதிகரித்துள்ளதால் ஆசிரியர் மாணவர் விகிதாச்சார தேவைக்கேற்ப ஆசிரியர் நியமனம் மேற்கொள்ளப்படும் என்கிற ஒரு செய்தி வந்திருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா 2022 ஆண்டுக்கான ஒரு செய்தி, சரிங்களா? கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் பணி நியமனங்கள் மேற்கொள்ள 6 மாதம் ஆகிவிடும் அப்படின்னு வந்து ஏற்கனவே நம்ம வந்து சொல்லின்னு இருந்தோம். அதுபடி தான் 2022க்கான ஒரு அறிவிப்பு தான், சரிங்களா? 2022ல் ஆசிரியர் நியமனம் நிச்சயம் உறுதி அப்படின்னு வந்து சொல்லலாம். இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது, ஆசிரியர் மாணவர் விகிதாச்சார தேவைக்கேற்ப மாணவர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால் எப்படி பார்த்தாலும் குறைந்தது ஒரு 10,000க்கும் மேற்பட்ட பணியிடங்கள், 10,000க்கும் மேற்பட்ட என்பதில் ஒரு 10,000 பணியிடங்களாவது இருக்கும் அப்படின்னு நம்பலாம், சரிங்களா? பட்டதாரி மற்றும் இடைநிலை ஆசிரியர் இருவருக்குமே, இடைநிலை ஆசிரியராக இருந்தாலும் சரி, பட்டதாரி ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, இரண்டு, அதாவது முதல் தாள் இரண்டாம் தாளில் தேர்ச்சி பெற்ற நபர்களுக்கு எல்லாருக்குமே ஆசிரியர் நியமனம் வந்து இருக்கும். எந்த அடிப்படையில் நியமிக்க போகிறாங்கிறத தான் நாம் வந்து இனிமேல் எதிர்பார்க்கிற ஒரு ஒன்றாக இருக்கிறது. அதற்குண்டான அரசாணையும் வெகு விரைவில் வந்துடும் அப்படின்னு நம்பலாம். நெடு நாட்கள் ஆகிட்டதுனால இன்னொரு தேர்வு வைக்கிறதுக்கான வாய்ப்பு சூழல் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். பார்க்கலாம், பொறுத்திருந்து என்ன நடக்குது, பழைய தற்போது இருக்கக்கூடிய அரசாணையை ரத்து செய்கிறாங்களா என்ன அப்படின்ட்டு. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.